அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கான பலன்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த ஆறுமுகன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு தொடங்கலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் செந்தில் வடிவேலனே போற்றி. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு இனி நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மீனம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் தெய்வமே துணை, ஆண்டவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு ரொம்பவே ஒரு பக்தி பூர்வமா வாழக்கூடியவங்க இவங்க. இவங்க ஒரு அழகான கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எல்லாருமே சந்தோஷமா நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அத பத்தி இவங்க ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தமக்கு நெருங்கிய உறவுகளோட வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம் அப்படின்னாலே போதும், உடனே ஓடிப்போய் முதல் ஆளா நின்னு உதவி செய்யக்கூடிய அந்த பாங்கு இவங்க கிட்ட இருக்குங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏமா நீங்க வேற காமெடி பண்றீங்க. எங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல நாங்க எப்படிங்க சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு நீங்க உங்க மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க மீனம் ராசிக்காரர்களே. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா இருள் நிறைஞ்சு போயிருக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு இனிமே துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் எப்படியோ அது போலவே உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கே இனி இடமில்லை. இதுவரைக்கும் திருமணமாகாதவர்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி வெகு சீக்கிரமாவே சுபமான காரியங்கள் கூடி வருங்க. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏக்கத்துல இருந்தவங்களுக்கு அழகான புத்திர பாக்கியம் கிடைக்கும். முக்கியமா பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு தொடர்ச்சியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகுதுங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா நிச்சயமா நிறைவேறப் போகுதுங்க.
மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய திருப்ப முனையா அமைய போகுதுங்க. இந்த வருஷத்துல நான் ஒட்டு மொத்தமா மாறப்போறேன் அப்படின்னு நீங்க பெரிய லெவல்ல உறுதிமொழியெல்லாம் எடுக்க வேண்டாம். அதுக்கு பதிலா ஒவ்வொரு மாசமும் நாம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சின்ன சின்னதா திட்டம் போடுங்க. நான் மாறுகிறேன் அப்படின்னு வெறும் கனவு மட்டும் காணாதீங்க. அது உங்கள முயற்சியில இருந்து பின்வாங்க வழிவகுக்கும். இந்த வருஷத்தோட ஆரம்பத்துல அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். மீனம் ராசிக்காரர்களே, வாழ்க்கையில யாரையுமே நிரந்தர எதிரியாகவோ இல்ல நிரந்தர நண்பராகவோ நினைச்சிடாதீங்க. தேவைப்படும்போது மற்றவர்களை சரியான முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்க. காரியங்களை சாதிக்கணும்னா அந்த இடத்துல தர்மம் பார்த்துக்கிட்டு இருக்காம புத்திசாலித்தனமா ஸ்கெட்ச் போடுங்க. திறமை உள்ளவங்கள பயன்படுத்தி அவங்களுக்கு சரியான சன்மானம் கொடுங்க. யாராவது ஆசை வார்த்தை சொன்னா அதை நம்பி ஏமாந்துராதீங்க. அதே சமயம் யாரையும் ஏமாத்தவும் வேண்டாங்க. மீனம் ராசிக்காரங்க பெரும்பாலும் தன்னுடைய மனச அடகு வச்சுதான் வாழ்றாங்க. தனக்கு பிடிக்காத விஷயங்களை கூட மத்தவங்களுக்காக பிடிச்ச மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்காக உங்களை தவறாக பயன்படுத்த நினைக்கிறவங்கள இனியாவது அடையாளம் கண்டு கொள்ளுங்க. இந்த வருஷத்துல அந்த மாதிரியான கொடுமைகளில் இருந்து நீங்க முழுமையா வெளிய வாங்க. பொருளாதார ரீதியா நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த அந்த பண வரவு கைக்கு கிடைக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பிரமுகர்களின் ஆதரவு தாராளமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாங்க. சூட்சம அரசியல முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கொள்கை அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் தற்போதைய யதார்த்தத்தை மனசுல வச்சு செயல்படுங்க. தொழில்ல ஒரு பொற்காலம் இது. உங்க மனசுல புதிய புதிய யோசனைகள் பெருகும். சில இடங்கள்ல சாணக்கிய தந்திரங்களை பயன்படுத்த வேண்டிய நேரமா இது இருக்குங்க. நல்ல மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். பூமி லாபம், அதாவது நிலம் சம்பந்தப்பட்ட லாபங்கள் கிடைக்கும். உறவுகளுக்குள்ள ஒரு சில இடங்கள்ல கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனா பயப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் சீக்கிரமே சரியாயிரும். கோர்ட் கேஸ் அப்படின்னு அலைஞ்சவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். வேலையில புதிய பதவிகள் தேடி வரும். புதிய யோகங்கள் உண்டாகும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் ரொம்பவே நல்லா இருக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு நல்ல யோகம் அமைய போகுது. அங்க ஏதாவது தொந்தரவு இருந்தா தயங்காம சொந்த நாடு திரும்புங்க. வியாபாரத்துல நீங்க எதிர்பார்க்காத லாபம் கொட்டும். ஒரு முக்கியமான விஷயம், இந்த நேரத்துல எதற்காவது அடிமையாகும் வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்பவே நிதானமா நடந்துக்கோங்க.
உங்களுக்கு தெரியாத விஷயத்த பத்தி நீங்க பொது வெளியில பேசவும் கூடாது. அதை செய்ய முயற்சி பண்ணவும் கூடாதுங்க. மயக்க மருந்து கொடுக்கறவங்கள போல உங்க முன்னாடி நடிப்பாங்களே, அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நீங்களும் கொஞ்சம் நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த வருஷத்துல நிறைவேறுங்க. மீனம் ராசிக்கு இது ஒரு இரண்டாவது வாழ்க்கை, ஒரு இரண்டாவது புரட்சி அப்படின்னே சொல்லலாம். மனச வீணா குழப்பிக்காதீங்க. ஜாதகத்தை இது நாள் வரைக்கும் நீங்க நம்பாம இருந்திருந்தாலும் இனி அதை நம்பக்கூடிய நேரம் வரும். ஒருவேளை கடவுளை நம்பாதவங்களா இருந்தாலும் கடவுள் சக்தியை உணர்ந்து நம்பக்கூடிய நேரம் வரும். இரு ஆயிரத்து இருபத்தி ஆறின் ஒவ்வொரு மாதமும் நல்ல மாற்றங்களோட உங்க வாழ்க்கை அமைய போகுதுங்க. உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் நீங்க நினைச்ச மாதிரியே வெற்றியில போய் முடிய போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச அத்தனை துன்பங்களும் பனி போல காணாம போக போகுதுங்க. பணவரவ அதிகமா எதிர்பார்க்கிற மீனம் ராசி நேயர்களே, இந்த மாதம் கடன் தொடர்பான தலைவலி உங்களுக்கு தீரப்போகுது. பல வகையான யோகங்கள் உங்களுக்கு வரிசையா ஏற்பட போகுது. தீராத உடல் நோய்கள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் எல்லாம் விலகும். ஆனா ஒண்ணுங்க, மத்தவங்க கிட்ட பழகும்போது மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவை. குடும்பத்துல இருக்கிறவங்களால உங்களுக்கு வருமானம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஏதும் கருத்து வேறுபாடு இருந்தா மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்க குடும்ப முன்னேற்றத்துக்கு ரொம்பவே உதவும். பிள்ளைகளோட நலன்ல அதிகமா அக்கறை காட்டுவீங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமா முடியும். தொழில்ல இருந்த போட்டிகள், வியாபார பகைகள் எல்லாம் நீங்கும். லாபம் தாறுமாறா அதிகரிக்கும். உங்க வியாபாரத்துக்கு ஒரு முக்கியமான நபரோட உதவி பக்கபலமா கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள்ல இருக்கிறவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்க அலுவலக வேலையா முக்கியமான சில நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். மத்தவங்களுக்கு கொடுத்த கடனை திருப்பி வாங்கறதுக்கான முயற்சிகள்ல இறங்குவீங்க. பெண்களுக்கு ஒரு சில விஷயங்களால திடீர் கோபம் வரலாம். முடிஞ்ச வரைக்கும் நிதானமா இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ஆனா உங்க புத்திசாலித்தனத்தால எதையுமே நீங்க ஈஸியா சமாளிச்சிருவீங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். முன்னாடி உங்கள வேண்டாம்னு புறக்கணிச்சவங்களுக்கு இப்போ நீங்க வாய்ப்புகளை வாரி வழங்குவீங்க. நீங்க நடிச்ச படங்கள் வசூல்ல முதலிடம் பிடிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பெயர் புகழுக்கு ஒரு சில இடங்கள்ல கலங்கம் வரலாம். கூட இருக்கிறவங்களே வீண் பிரச்சனைகளை உண்டாக்குவாங்க. ஆனா எதை கண்டும் நீங்க பயப்படக்கூடாதுங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க.
எதிர்பாராத பயணங்களால லாபம் உண்டாகி மன நிம்மதி கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகரிச்சாலும் அது ஒரு நல்ல விஷயத்துக்காகத்தான் இருக்கும். மாணவர்கள் கல்வியில சிறப்பா முன்னேறுவீங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்தங்கள் எல்லாம் இனி உங்களை தேடி வருவாங்க. அடுத்ததா மீனம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு விரிவா பாப்போம். முதல்ல பூரட்டாதி நான்காம் பாதம். உங்களுக்கு புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்புகள் இந்த மாசம் கிடைக்கலாம். கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். ஆபீஸ்ல மத்தவங்களால திடீர் பிரச்சனை வந்தா பயப்படாதீங்க. உங்க கருத்துக்கு மாற்று கருத்து வரலாம். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை கோவப்படுத்தலாம். ஆனா நீங்க கவனமா பேசி வாக்குவாதத்தை தவிர்த்தா நல்லது. குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க. உங்க திறமையான பேச்சால எல்லாவற்றையும் சாதிப்பீங்க. தடைகள் எல்லாம் நீங்கும். சோர்வு நீங்கி உற்சாகம் வரும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். பெண்களுக்கு மத்தவங்க மேல கோபம் வரலாம். ஆனா எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வீண் செலவை குறைச்சுக்கோங்க. உங்களையும் பிரிஞ்சு போன உறவுகள் தேடி வருவாங்க. அடுத்ததா ரேவதி நட்சத்திரம். உங்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமா இருக்க போகுது. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அரசியல்ல இருக்கிறவங்க கோபமா பேசுறத தவிர்த்துடுங்க. மேல்மட்டத்துல இருக்கிறவங்க கிட்ட வாக்குவாதம் வேண்டாம். வியாபாரத்துல கஸ்டமர் கிட்ட கனிவா பேசுங்க. அதுதான் வியாபார விருத்திக்கு வழிவகை செய்யும். பரிகாரம். உங்க வாழ்க்கையில மேலும் சிறப்பான நன்மைகள் நடக்கணும்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே காணாம போயிரும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லைங்க. உங்க சொந்த பந்தங்கள் யாராவது உங்கள சீண்டி பார்த்தாலும் நீங்க நிதானமா இருங்க. சில நேரத்துல நல்லது சொல்ல போய் உங்களுக்கு கெட்ட பேர் வரலாம். அதனால பொறுப்பா இருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.